அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் மாசி மகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்றைக்கு நேரம் மற்றும் முக்கியத்துவத்தை பார்க்கலாம். மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வரும் நாள் அன்றுதான் பௌர்ணமி திதியும் தோன்றும். எனவே இந்த இரண்டு விசேஷங்களுமே ஒரே நாளில் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் மகம் நட்சத்திரம் என்று வருகிறது. மாசி மகம் தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒரு சில மாதங்களில் வரும் நட்சத்திரங்களும் திதிகளும் தனி சிறப்பு பெற்றுள்ளன. அதே போல பௌர்ணமி ஒவ்வொரு மாதமும் வந்தால் கூட ஒரு சில மாதங்களில் வரும் பௌர்ணமி விசேஷமானது. அந்த வகையில் மாசி மாதம் வரும் முக்கிய விசேஷங்களில் மாசி மகம் மற்றும் மாசி பௌர்ணமி ஆகிய இரண்டுமே அடங்கும். மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வரும் நாள் அன்றுதான் பௌர்ணமி திதியும் தோன்றும். எனவே இந்த இரண்டு விசேஷங்களுமே ஒரே நாளில் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் மக நட்சத்திரம் என்று வருகிறது. மாசி மகம் தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி நாம் பார்க்கலாம். மாசி மகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதி மற்றும் நேரம். மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பௌர்ணமி பிப்ரவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று வருகிறது. ஆனால் பௌர்ணமி திதி பிப்ரவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலையிலிருந்து துவங்குகிறது. மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் பிப்ரவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை இரவில் இருந்து தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமை இரவு பதினொன்று மணி வரை நீடிக்கிறது. மகம் நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் ஒன்றாக இணைந்து வரும் நாள்தான் மாசி மகம் ஆகும். எனவே இந்த நட்சத்திரம் மற்றும் திதி செயற்கையின் அடிப்படையில் மற்றும் சூரியன் உதயமாகும் பொழுது எந்த நட்சத்திரம் மற்றும் திதி இருக்கிறதோ அந்த நாளில் அதைத்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற என்பதன் அடிப்படையில் சனிக்கிழமை அன்று மாசி மகம் மற்றும் மாசி மாத பௌர்ணமி இரண்டும் சேர்ந்து வருகிறது. சனிக்கிழமை மாலை வரை பௌர்ணமி திதியும் சனிக்கிழமை இரவு வரை மகம் நட்சத்திரம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகம் நட்சத்திரம் நேரம் பிப்ரவரி இருபத்தி மூன்று எட்டு நாற்பது முதல் பிப்ரவரி இருபத்தி நான்கு பதினொன்று வரை இருக்கிறது.
மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பௌர்ணமி திதி நேரம் பிப்ரவரி இருபத்தி மூன்று நாலு ஐம்பத்தி நாலு முதல் பிப்ரவரி இருபத்தி நாலு ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை உள்ளது. மாசி மகம் மற்றும் மகாமகம். மாசி மகம் என்பது ஆண்டுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வாகும். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் சந்திர பகவான் மகம் நட்சத்திரத்தில் உதிப்பதை மாசி மகம் என்று கொண்டாடுகிறோம். மகாமகம் என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வாகும். குரு பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திரம் நாள் அன்று மகாமகம் நடைபெறும். தமிழ்நாட்டில் மகாமகம் என்றும் வட இந்தியாவில் கும்பமேளா என்றும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் விசேஷ நாளாகும். புராணங்களில் மாசி மகம் மாசி மாத மக நட்சத்திர நாளில் தான் பிரம்மஹத்தி தோஷம் தாக்கிய வருண பகவானுக்கு சிவபெருமான் விமோசனம் அளித்தார். கடலில் ஒளித்திருந்த வருண பகவானை மீட்ட மாசி மாத நாளன்று கடலில் நீராடுவது அனைத்து சாபங்களும் போகும் என்பது ஐதீகம். தட்சராஜன் தனது மனைவி வேதவள்ளியுடன் ஒரு முறை யமுனை நதியில் நீராடச் சென்றிருந்தாள். அப்பொழுது தாமரை பூவில் வலம்புரி சங்கு ஒன்றை கண்டெடுத்தார். அவர் வலம்புரி சங்கை கையில் எடுத்தவுடனே அது அழகான பெண் குழந்தையாக மாறியது. சிவபெருமானே தனக்கு பெண் குழந்தையை வர பிரசாதமாக அளித்துள்ளார் என்று அந்த குழந்தைக்கு தாட்சியாயினி என்று பெயரிட்டு வளர்த்தார். அம்பிகை அவதரித்த நாள் மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் மாசி மாதத்தின் நாம் மகத்துவத்தை தெரிந்து கொண்டோம். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.